இப்போதெல்லாம் தமிழில் பிரம்மாண்டமாக உருவாகின்ற பல படங்களுடைய படப்பிடிப்பு 125 முதல் 150 நாட்கள் வரைக்கும் நடக்கிறது. நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம். அது போன்ற படங்களில் ஒரு பாடல் காட்சியை படமாக்குவதற்கே குறைஞ்சபட்சம் 15லேருந்து 20 நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். ஆனால் 22 நாட்களில் இயக்குனர் sridhar உருவாக்கிய மிக பிரமாதமான ஒரு வெற்றி சித்திரம்தான் நெஞ்சில் ஓர் ஆலயம். மிக குறைந்த பாத்திரங்கள், ஒரே செட்டில் படப்பிடிப்பு, அதனுடைய அழகான கதையமைப்பு காரணமாக மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்த அந்த படம் ஸ்ரீதருக்கு தமிழ் சினிமா உலகில் மட்டுமல்ல, இந்திய சினிமா உலகிலேயே மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை பெற்றுத்தந்தது. நெஞ்சில் ஓர் ஆலயம் படம் வெளியான போது பிரபல ஆங்கில பட இயக்குனரான டேவிட் லீன் சென்னைக்கு வந்திருந்தார். அவரை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சந்தித்த பத்திரிகையாளர் நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்தை பற்றி அவருக்கு எடுத்து சொல்ல, அந்த டைரக்டர் நாம் பார்க்கணுமே என்று இருக்கிறார் டேவிட் லீன். உடனடியாக இந்த தகவல் ஒரு பத்திரிகையாளர் மூலம் ஸ்ரீதருக்கு தெரிய வந்தது. மறுநாளே கன்னிமாரா ஹோட்டலிலே டேவிட் லீனை சந்திக்க சென்றார் sridhar. டைரக்டர் ஸ்ரீதரை பொறுத்தவரைக்கும் டேவிட் லீனுடைய Lawrence of Arabia, Passage to India போன்ற படங்களுடைய தீவிர ரசிகர் அவர். அதனால் டேவிட் லீனை சந்தித்த போது அவருடைய திரைப்படங்களை பற்றியெல்லாம் இவர் ஒரு சிறு விமர்சனமே செய்ய அப்படியே ஆச்சரியப்பட்டு போனாராம் டேவிட் லீன். அது மட்டும் இல்லாமல் அடுத்த சில வாரங்களிலே நடைபெறவிருந்த ஹாலிவுட் இயக்குநருடைய சந்திப்பு ஒன்றுக்கான அழைப்பதை உடனடியாக தன் கைப்பட எழுதி ஸ்ரீதரிடம் கொடுத்தார் டேவிட் லீன். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஸ்ரீதரால் அந்த சந்திப்பில் கலந்து கொள்ள முடியவில்லை என்பது வேறு விஷயம். நெஞ்சில் ஓர் ஆலய படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற உடனே பல ஹிந்தி பட தயாரிப்பாளர்கள் அந்த படத்தை ஹிந்தியிலே தயாரிக்க விரும்பினார்கள். ஆனால் ஸ்ரீதரை பொறுத்த வரைக்கும் அதை அவருடைய கம்பெனிலேயே தயாரிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டதால் யாருக்கும் அந்த உரிமைகளை அவர் தரவில்லை. அந்த படத்தில் நடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ராஜ்கபூர் போட்டி போட்டார், ஒரு பக்கம் ராஜேந்திரகுமார், இப்படி பல நட்சத்திரங்கள் அந்த படத்தில் அந்த டாக்டர் வேடத்தில் நடிக்க போட்டி போட்டார் என்பதுதான் உண்மை. நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்தை பார்த்த பிரபல இந்தி நடிகரான ராஜ்கபூர் அதை இந்தியிலே தயாரிக்கின்ற உரிமையை ஸ்ரீதர்கிட்ட கேட்கல. அவருக்கு நல்லா தெரியும் அதை sridhar தான் இந்தியிலே தயாரிக்க விரும்புவார் என்று. அதனால் அந்த படத்திலே அந்த டாக்டர் வேடத்தில் நடிக்க வாய்ப்பினை ஸ்ரீதர்கிட்ட கேட்டார். ராஜ்கபூர் தனக்கு வேஷம் கேட்டதோடு நிற்கலை. அந்த படத்தில் நர்கீஸை கதாநாயகியாக போடுங்க, அவருடைய கணவனுடைய பாத்திரத்திலே சுனில் தத் நடிக்கட்டும் என்றார். நர்கீஸுக்கும் ராஜ்கபூருக்கு இருந்த காதல் இருக்க அது ஊரறிந்த விஷயம். அதன் பின்னாலே நர்கீஸை திருமணம் செய்தவர் சுனில் தத். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா நெஞ்சில் ஒரு ஆலயத்தினுடைய முக்கோண காதல் இருக்க அது ராஜ்கபூர் வாழ்க்கையிலே நடந்த ஒரு கதை. அதனால் அவர்கள் மூவரையுமே போட்டு அந்த படத்தை எடுக்கலாம் என்ற யோசனையை ஸ்ரீதருக்கு சொன்னார் ராஜ்கபூர். ராஜ்கபூர் சொன்ன அந்த யோசனையை கேட்டுவிட்டு சிரித்தபடியே sridhar அந்த இடத்தை விட்டு போய்விட்டார் என்றாலும் அந்த உரையாடலை அப்போது இருந்த பல வட இந்திய பத்திரிகைகள் தங்களுடைய பத்திரிகைகளே வெளியிட்டன. ராஜ்கபூரை தொடர்ந்து ராஜேந்திரகுமாருக்கு அந்த படத்தை திரையிட்டு காட்டினார் sridhar.
படத்தை பார்த்த உடனே என்னுடைய நண்பன்ற முறையில் உங்களை நான் பாராட்டுகிறேன் என்று ஸ்ரீதரிடம் சொன்ன ராஜேந்திரகுமார், நடிகன்ற முறையில் இந்த படத்தை நான் நடிக்க ஆசைப்படுறேன், எனக்கு வாய்ப்பு தருவீங்களா என்று ஸ்ரீதர்கிட்ட கேட்டார். ராஜேந்திரகுமார் sridhar மிக நெருக்கமான நண்பர்கள். சென்னைக்கு வரும்போதெல்லாம் ஸ்ரீதரை சந்திக்காமல் பம்பாய்க்கு திரும்பவே மாட்டார் ராஜேந்திரகுமார். அதனால் அவர்கிட்ட ஒரு நடிகராகவும் சரி ஒரு நண்பனாகவும் சரி, நீங்கள் தான் இந்த படத்தை நடிக்க போகிறீங்க, நீங்கள் நடிக்கணுன்றதுக்காக தான் இந்த படத்தையே உங்களுக்கு போட்டு காண்பித்தேன் என்றார் sridhar. அடுத்தபடியாக இந்த படத்தில் யாரை ஹீரோயினாக போட போகிறீங்க என்று ஸ்ரீதரிடம் ராஜேந்திரகுமார் கேட்க, மீனா குமாரியை போடலாம் என்று இருக்கிறேன் என்று பதில் பிறந்தது ஸ்ரீதரிடம் இருந்தது. அதை கேட்ட உடனே மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார் ராஜேந்திரகுமார். மீனா குமாரி உங்களுக்கு தெரியுமா என்று ஸ்ரீதரை பார்த்து அவர் கேட்டபோது தனக்கு தெரியாது என்று தலையை அசைத்தார் sridhar. நீங்கள் கவலையை விடுங்க, மீனா குமாரியை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறேன் என்று சொன்ன ராஜேந்திரகுமார் அடுத்த முறை பம்பாய்க்கு சென்ற போது ஸ்ரீதரை தன்னுடன் அழைத்து சென்று மீனா குமாரியுடைய கணவரிடம் ஸ்ரீதரை அறிமுகப்படுத்தி வைத்து அந்த படத்திலே மீனா குமாரி நடிக்க காரணமாக அமைந்தார். இப்போ மற்ற நடிகர்கள் எல்லோரும் ஒப்பந்தமாகிவிட்டார்கள். ஆனால் முத்துராமனுடைய பாத்திரத்தை நடிக்க வேண்டிய நடிகர் மட்டும் ஒப்பந்தமாகலை. ஒரு நாள் ராஜேந்திரகுமாரும் ஸ்ரீதரும் ஓஷியானிக் ஹோட்டலில் டீ சாப்பிட்டு கொண்டிருந்த போது கையிலே தேநீர் கோப்பையுடன் ஒருவர் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தார். அதை பார்த்த ராஜேந்திரகுமார் sridhar அவரை காட்டி, அவர் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு என்று கேட்க, ராஜ்குமார் தானே என்று பதில் பிறந்தது ஸ்ரீதரிடமிருந்து. அவரே தான் என்று ராஜேந்திரகுமார் சொன்ன உடனே, மதர் இண்டியாவில் நர்கீஸுடைய கணவராக நடித்த நடிப்பை நான் பார்த்துருக்கேன், அற்புதமான நடிகர் என்று sridhar சொல்ல, அவரே அந்த முத்துராம் பாத்திரத்தில் போட்டா என்ன என்று கேள்வி பிறந்தது ராஜேந்திரகுமாரிடமிருந்து. சரியான சாய்ஸ் என்றார் sridhar. அடுத்தபடியாக அவர்கள் இருவரும் ராஜ்குமாரை சந்தித்து பேசினார்கள். நடிக்கிறதை பற்றி எனக்கு ஆட்சேபம் இல்லை, ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த தமிழ் படத்தை நான் ஒரு தடவை பார்க்கணும் என்றார் ராஜ்குமார். அவருடைய கோரிக்கையில் நியாயம் இருந்ததுனால தமிழ் படத்தை அவருக்கு திரையிட்டு காட்டினார் sridhar. படத்தை பார்த்த உடனே ஸ்ரீதரை அப்படியே கட்டி பிடித்து கொண்ட ராஜ்குமார், இந்த படத்தை நடிக்க வாய்ப்பு கிடைச்ச நான் பெருமையாக கருதுகிறேன் என்று ஸ்ரீதரிடம் சொன்னார். இப்போ அடுத்தபடியாக அந்த படத்துக்கு இசையமைப்பாளர் யாரை போடலான்னு ஒரு யோசனை பிறந்தபோது சங்கர் ஜெயகிருஷ்ணன் பெயரை பரிந்துரைத்தார் ராஜேந்திரகுமார். அவருடைய விருப்பப்படியே சங்கர் ஜெயகிருஷ்ணன் அந்த படத்துக்கு இசையமைப்பாளராக ஒப்பந்தமானார். தில்லி ஏக் மந்திர் என்று பெயரிடப்பட்ட அந்த இந்தி படத்துக்கு இசையமைக்க சங்கர் ஜெயகிருஷ்ணன் ஒத்துக்கிட்டதுனால அவங்களுடைய இசையமைப்பில் ஏறக்குறைய 1.5 வருஷம் லதா மங்கேஷ்கர் பாடலை. அதுக்கு காரணமாக அமைந்தவர் இயக்குனர் sridhar. தமிழில் 22 நாளில் நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்தை எடுத்த sridhar ஹிந்தியில் அந்த படத்தை எடுப்பதற்காக எல்லா நட்சத்திரங்களிடமும் 28 நாட்கள் காய்ச்சிட்டு வாங்கியிருந்தார். ஏறக்குறைய 23 நாள் படப்பிடிப்பு முடிஞ்சு போச்சு. இன்னும் 5 நாள் தான் படப்பிடிப்பு பாக்கி. இப்போ ஒரு பாட்டு மட்டும் சங்கர் ஜெயகிருஷ்ணன் அவர் வரல. அந்த பாட்டு என்ன பாட்டுன்னா, தமிழில் முத்தான முத்தல்லவோ அப்படின்னு தொடங்குற ஒரு பாட்டு இருந்தது இல்லை, அந்த பாட்டை மட்டும் சங்கர் ஜெயகிருஷ்ணன் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பலை. 5 நாட்களில் படப்பிடிப்பை முடித்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருந்த sridhar ஜெயகிருஷ்ணனுக்கு ஃபோன் பண்ணி, இன்னும் 5 நாளில் இந்த படப்பிடிப்பை முடிக்கலைன்னா திரும்ப அந்த நட்சத்திரங்கள் எல்லாரையும் என்னால் ஒன்று சேர்க்க முடியாது, அதனால் உடனடியாக அந்த பாட்டை எனக்கு அனுப்பி வைங்க என்று கேட்டுக்கொண்டார்.
பாட்டு எல்லாம் ரெடி, லதாஜி பாடிட்டா உடனடியாக அனுப்பிச்சிருவேன், லதா மங்கேஷ்கர் பிஸியாக இருக்கிறதுனால தான் கொஞ்சம் தாமதமாகுது அப்படின்னு ஜெயகிருஷ்ணன் சொன்னோடனே, எனக்கு லதா பாடினாலும் பரவாயில்ல பாடலைன்னாலும் பரவாயில்ல, வேறு யாராவது ஒரு பாடகை வச்சு அந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க, அப்படி நீங்கள் அனுப்பலைன்னா எனக்கு அந்த பாட்டே வேண்டாம் என்று கோபமாக சொல்லிவிட்டு ஃபோனை வைத்து விட்டார் sridhar. அப்புறம் அப்படி கோபமாக சொன்னோடனே சுமன் கல்யாண்பூர் என்ற ஒரு பாடகையை வைத்து அந்த பாடலை ரெக்கார்ட் பண்ணி ஸ்ரீதருக்கு அனுப்பி வைத்து விட்டார் ஜெயகிருஷ்ணன். படப்பிடிப்பு சுமூகமாக முடிஞ்சிருச்சு. ஆனால் தான் பாட வேண்டிய பாடலை வேறொரு பாடகையை வச்சு சங்கர் ஜெயகிருஷ்ணன் ரெக்கார்ட் பண்ணிட்டார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஏறக்குறைய 1.5 வருஷம் லதா மங்கேஷ்கர் அவருடைய இசையமைப்பில் பாடவே இல்லை. சங்கர் ஜெயகிருஷ்ணன் பொறுத்த வரைக்கும் அப்போ தான் வளர்ந்து கொண்டிருந்த இசையமைப்பாளர்கள் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் லதா மங்கேஷ்கர் போன்ற ஒரு பிரபலமான பாடகி அவருடைய இசையமைப்பில் பாடலைன்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஆனால் இந்த சிக்கலை ஸ்ரீதரே ஒரு காலகட்டத்தில் தீர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்பு ஸ்ரீதருக்கு கிடைச்சது. தில்லேக் மந்திர் படம் வெளியாகி சில மாதங்களுக்கு பிறகு sridhar உட்லண்ட்ஸ் ஹோட்டலிலே தங்கியிருந்த போது அந்த ஹோட்டலுடைய பூங்காவிலே ஒரு நாள் லதா மங்கேஷ்கர் ஸ்ரீதருடைய அந்த பாடலை கேட்டு ரசித்தபடி இருந்தார். அந்த பாடலை அவர் கேட்டுக்கொண்டிருந்த போது sridhar அவர் அருகே சென்று தன்னை அவரிடம் அறிமுகப்படுத்தி கொண்டார். நான் தான் இந்த படத்தினுடைய டைரக்டர், என்னுடைய படத்தில் இடம்பெற்ற பாட்டு தான் இந்த பாட்டு என்று லதாவிடம் சொன்னார் அவர். இது என்னுடைய குரல் மாதிரியே இருக்குது, ஆனால் இந்த பாட்டை நான் எப்போ பாடினேன்னு எனக்கு நினைவில்லை என்று லதா மங்கேஷ்கர் சொன்னபோது இந்த தில்லேக் மந்திர் படத்தினுடைய படப்பிடிப்புக்காக தான் எப்படிப்பட்ட நெருக்கடியை சங்கர் ஜெயகிருஷ்ணன் கொடுத்தேன் என்பதையும், அதனால் ஜத்தா பாட வேண்டிய பாடலை சுமன் கல்யாண்பூரை வச்சு அவர் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்ச விஷயத்தையும் அவரிடம் எடுத்து சொன்னார் sridhar. அன்றைக்கி நடந்த அந்த சம்பவத்துக்கு பின்னாலே சங்கர் ஜெயகிருஷ்ணனுடைய இசையிலே லதா மங்கேஷ்கர் பாடத் தொடங்கினார் என்றாலும் அன்றைக்கி உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் நான் அவருக்கு சொன்ன விளக்கம் தான் அதுக்கு காரணமாக இருந்ததான்றது மட்டும் எனக்கு தெரியாது என்று ஒரு கட்டுரையிலே குறிப்பிட்டிருக்கிறார் sridhar. நெஞ்சிருவார் ஆலயம் படத்தினுடைய இந்தி பதிப்பினுடைய படப்பிடிப்பு சென்னையிலே ஆரம்பமாக இருந்த காலகட்டத்தில் ஒரு நாள் தயாரிப்பாளர் GN Velumani கிட்ட இந்த படத்தில் கதாநாயகன் நடிக்கிற மீனா குமாரிக்காக ஒரு பிளைமூத் கார் தேவைப்படுது, யார்கிட்ட கேட்கறதுன்னு தான் தெரியல என்று சொன்னார் sridhar. GN வேலுமணிகிட்ட sridhar அப்படி சொன்ன அடுத்த ரெண்டாவது நாளில் ஸ்ரீதருடைய வீட்டு வாசலிலே ஒரு பிளைமூத் கார் வந்து நின்றது. வேலுமணி தான் அதை அமைச்சிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே வேலுமணிக்கு ஃபோன் பண்ணி இதுக்கு நான் எவ்வளோ வாடகையாக தர வேண்டும் என்று கேட்டார் sridhar. அதுக்கு நீங்கள் எந்த வாடகையும் தர தேவையில்லை, எனக்காக நீங்கள் ஒரு படம் டைரக்ட் பண்ணி தரணும், அதுக்கான முன்பணம் தான் அந்த கார் என்று ஒரு மகிழ்ச்சியான செய்தியை ஸ்ரீதரிடம் சொன்னார் வேலுமணி. படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு முன்பணமாக பிளைமோத் காரை கொடுத்த GN Velumani இந்த சம்பவம் நடந்த பல மாதங்களுக்கு பிறகு ஸ்ரீதரை தேடி வந்தார். jayakanthan உடைய யாருக்காக தான் கதையை சினிமாவாக எடுக்கணும்னு எனக்கு ஆசை, நீங்கள் தான் அதை டைரக்ட் பண்ணணும் என்று ஸ்ரீதரிடம் கேட்டுக்கொண்டார். sridhar உடனடியாக அந்த கதையை படித்து பார்த்தார். அந்த கதை அவருக்கும் பிடிச்சிருந்தது. அதனால் அதை டைரக்ட் பண்ண ஒப்புக்கொண்டார். sivaji யும் savithiri இந்த படத்தில் கதாநாயகனாகவும் கதாநாயகியாகவும் நடித்தா நல்லா இருக்கும் என்று GN Velumani சொல்ல அதையும் sridhar ஏற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு தொடங்கியது. படப்பிடிப்பு முடிஞ்ச உடனே அந்த படத்தினுடைய ரஷ்யை sivaji யோடு சேர்ந்து பார்த்தார் sridhar.
அந்த படத்தில் sivaji யுடைய கெட்டப்பு ஸ்ரீதருக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை. ஆனால் ரஷ்ஷை பார்த்துட்டு ரெண்டு பேரும் காரில் ஒன்றா திரும்பி வந்துட்டு இருக்கும்போது, உங்கள் விக்கு அவ்வளோ சரியாக அமையலைன்னு அதை மட்டும் கொஞ்சம் மாற்றி வேறு மாதிரி வச்சுருந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், அது வேறு விக்கை வச்சு நம்ம திருப்பி மொத்தமாக ரீஷூட் பண்ணிவிடுவோம் என்று sivaji யிடம் சொன்னார் sridhar. sridhar அப்படி சொன்ன உடனே sivaji அப்படியா என்ற மாதிரி தலையாட்டினாரே தவிர அவரது கருத்தை ஆதரிச்சும் சொல்லலை, மறுத்தும் சொல்லலை. இந்த சம்பவம் நடந்த சில நாட்களில் நெஞ்சம் மறப்பதில்லை படத்துடைய படப்பிடிப்புக்காக sridhar வெளியூருக்கு சென்று விட்டார். அவர் வெளியூர்லேருந்து படப்பிடிப்பு முடித்து கொண்டு திரும்பிய போது அவரை சந்தித்த வேலுமணி, இந்த யாருக்காக நான் படத்தை ட்ராப் பண்ணிடலான் இருக்கேன் என்று ஸ்ரீதரிடம் ஒரு குண்டை தூக்கி போட்டார். ஏன், என்ன விஷயம், நல்ல படம் தானே, எதுக்காக நிறுத்துறீங்க என்று வேலுமணியிடம் sridhar கேட்டபோது, sivaji யுடைய விக்கை பற்றி நீங்கள் ஏதோ தப்பாக சொல்லிட்டீங்களாம், கெட்டப் சரியில்லைன்னு, அதில் அவருக்கு சின்ன மன வருத்தம், அதனால் இந்த படத்தை தோட விட்டுடலான் இருக்கேன் என்றார் ஜி.என். வேலுமணி. ஜி.என். வேலுமணி அப்படி சொன்னதை கேட்ட உடனே ஸ்ரீதருக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் அதற்கு பின்னாலே sivaji யும் ஸ்ரீதரும் பல முறை சந்தித்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட இந்த சம்பவம் பற்றி ஸ்ரீதரும் sivaji கிட்ட பேசலை, sivaji யும் ஸ்ரீதர்கிட்ட பேசலை.
அதற்கு பின்னாலே ஊட்டி வரை உறவு, நெஞ்சிருக்கும் வரை போன்ற பல படங்களிலே இணைந்து பணியாற்றிய sivaji யும் ஸ்ரீதரும் யாருக்காக தான் படத்திலே மட்டும் ஏன் தொடர்ந்து பணியாற்றவில்லை என்பது இன்று வரை ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறது.
ஸ்ரீதருடைய டைரக்ஷனில் jayakanthan உடைய யாருக்காக தான் படத்தில் sivaji கணேசன் நடிச்சிருந்தார்னா நிச்சயமாக அந்த படம் இன்று வரை பேசப்படுகின்ற ஒரு படமாக இருந்திருக்கும். சினிமா உலகில் சில மர்ம முடிச்சுகள் அப்படி தான், யாராலையும் அவிழ்க்க முடியாத முடிச்சுகளாகவே இன்று வரை இருக்கின்றன. அப்படி ஒரு மர்ம முடிச்சு தான் யாருக்காக தான் படத்தில் sivaji ஏன் நடிக்கவில்லை என்பது.